ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. இப்போ இங்கே இருக்க அன்பர்கள் அத்தனை பேரும் உயர்ந்தவர்கள், நல்லவர்கள். என்ன காரணம்? நான் பொருள் போட்டுள்ளவனாக இருந்தால், அது காமுகனாக இருந்தால், அது ஜாதி வெறி உள்ளவனாக இருந்தால், மதவெறி உள்ளவனாக இருந்தால், மதிக்க கற்றுக்கொள்ளாவிட்டால் இங்கே யார் இருக்க முடியும்? இந்த அறிவு ஆசான் தர வேண்டும். பொருள்பற்று இல்லாதிருத்தல், காமவெறி இல்லாத இருத்தல், ஜாதி வெறி மத வெறி போன்று இல்லாத இருத்தல், லோபித்தனம் இல்லாத இருத்தல். அப்போ தயையே வடிவாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு நாள் வந்து விடுமோ, மூச்சு கட்டினா வருமா? மூச்சு கட்ட வந்துடாது. அது வேறு வகையான பயிற்சியில் போய் இந்த வாய்ப்பை பெற முடியுமா? இல்லை. காடு எந்திரிக்கும் போது ஆசான் அகத்தீசனையோ தயை கருணையே வடிவான மக்கள், தயை சிந்தை உள்ளவர்கள், தயவே வாழ்வாக கொண்டவர்கள். அகத்தீசன் தயவே வாழ்வாக கொண்டவன், அன்பே வாழ்வாக கொண்டவர், அருளே வாழ்வாக கொண்டவர், இரக்கமே வாழ்வாக கொண்டவர், கண்ணோட்டமே வாழ்வாக கொண்டவர், கருணையே வாழ்வாக கொண்டவர், பரிவு காட்டுவதையே வாழ்வாக கொண்டவர், பண்பே வாழ்வாக கொண்டவர், அன்பே வாழ்வாக கொண்டவர், அருளே வாழ்வாக கொண்டவர். அப்பேற்பட்ட ஆசானை கேட்கிறோம், ஐயனேன் அகத்தீசா, நீர் எந்த கொள்கை கடைபிடித்து இந்த ஜென்மத்தை கடத்தியிருக்கிறீர்கள்? அது எனக்கு ஒன்று உணர்த்த வேண்டும். என்னை சார்ந்திருந்து உணர்த்தினால் அன்றி அந்த தயவு வராது. இப்போ தயவு தான் ஒரு மனிதனை கடவுளாக்குது. அந்த தயவு ஒன்று சான்றோர் தொடர்பு இருக்க வேண்டும். பண்புள்ள மக்கள் தொடர்பு இருந்தால் அன்றி இந்த தயவு வாழ்க்கை வராது. ஞானிகளெல்லாம் யாரும் ஒன்று கடுமையான வாழ்க்கை வாழ்ந்து ஞானியாகவில்லை. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தயவு சிந்தை கட்டார். பார்வையில் கருணை, பேச்சிலே கருணை, செய்கையிலே கருணை, சிந்தையிலே கருணை. இந்த கருணையை அவருக்கு நாளுக்கு நாள் கனிந்த கனியாக செய்திருக்கும் இதயத்தை. இதயம் வறண்டு இருந்தால் இதயம் கனிய வேண்டும். அந்த இதயம் கனிவதற்கு தலைவன் ஆசி வேண்டும்.